வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னா, காங்கேசன் துறைமுகத்துக்கு பக்கத்தில் இலங்கையின் யாழ்ப்பாணத்துக்கு வடக்கே அமைந்துள்ள கீரிமலைக்கு வந்திருக்கிறேன். இங்கே எனக்கு பக்கத்தில் தெரிகிற நீர் ஊற்று தொட்டி வந்துட்டு அங்கே குளிச்சா பாவ புண்ணியங்கள் விலகும், அதே மாதிரி நோய்கள்லாம் தீரும்னு சொல்லி ஒரு ஐதீகமும் இருக்குது. நான் இந்த வீடியோவில் இந்த கீரிமலையை பற்றி ஃபுல் ஹிஸ்டரி அது எல்லா டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். எந்த ஒரு வீடியோவிலுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த தீர்த்த குளத்தில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த கோயிலில் போயிட்டு சாமி கும்பிடுவோம். இந்த கோயிலோட பேர் நகுலேஸ்வரம் கோயில். இங்கே வச்சிருக்கிற சிலை வந்துட்டு ஆறுமுக நாவலரோட சிலை. அதுக்கு வந்துட்டு திருட்டம்பலேஸ்வரம் கோயிலுன்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு ரொம்ப பழமையான ஒரு இந்து கோயிலாகும். இலங்கை தமிழ் இந்துக்களால் உலகெங்கிலும் உள்ள பழங்காலத்திலிருந்து போற்றப்படும் சிவபெருமானின் தீவின் பஞ்ச ஈஸ்வரங்கள்ல வடக்கே அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில் இது. கடல் மட்டத்திலிருந்து ஐம்பது அடி உயரத்திற்கு மேலே பலாலிக்கு மேற்கே அமைந்துள்ள ஒரு கோவில். ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதத்துல வர்ற ஆடி அமாவாசையில தங்கள் முன்னோர்களுக்கு வந்துட்டு சடங்குகளை செய்யவும் இங்கே உள்ள இயற்கை நீரூற்றுல குளிக்கிறதுக்கும் அதிக எண்ணிக்கையிலான இந்துக்கள் வந்துட்டு இங்கே வர்றாங்க. பெரும்பாலும் ஆண்களால் நடத்தப்படும் கீரிமலை விழாவும் இங்கே ரொம்ப புகழ்பெற்றது. இந்த கோவிலை வந்துட்டு போர்த்துகீசியர்கள் வந்து யாழ்ப்பாணத்தை ஆக்கிரமிச்சு இருக்கும்போது இதை பெருமளவு அழிச்சிட்டாங்க. அந்த கோயிலை வந்துட்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல ஆறுமுக நாவலரால தான் மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. அதை நான் முதல்ல சொன்னேன் அந்த வீடியோவில், ஆறுமுக நாவலரோட சிலை இங்கே இருக்குன்னு சொல்லி. அதனால தான் இந்த சிலை இங்கே வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே ஆங்கிலேயர்களுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு நன்றி சொல்லணுங்க. அவங்க வந்துட்டு இந்தியாவை ஆக்கிரமிக்காம இருந்திருந்தா நேரம் ஒரு இந்தியா வந்துட்டு பல விதமான நாடாக மாறி இருக்கும். இந்து கல்ச்சரே அழிஞ்சிருக்கும். ஆங்கிலேயர்களால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இந்தியா, ஒரு ஒற்றுமையான ஒரு இந்தியா பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் அந்த கோவில் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இலங்கை இராணுவத்தால் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல வந்துட்டு இலங்கை விமானப்படை வந்துட்டு குண்டு வீசி இந்த கோயிலை தாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் மறுபடியும் இந்த கோயிலை கட்டி பெருசாக விரிவாக்கம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவெல்லாம் அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாரு. முனிவர் நகுலமுனி வந்துட்டு இந்த இங்கே உள்ள குகையில தியானம் பண்ணியிருக்கிறாரு. அவரோட முகம் வந்துட்டு கீரி முகமா இருக்கிறதுனால மக்கள்லாம் வந்துட்டு கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. தவம் செய்து இந்த ஊரணியில தான், இந்த நீரூற்றுல தான் வந்து குளிச்சிருக்கிறாரு. குளிச்ச பிறகு அவருக்கு வந்துட்டு மூஞ்சி மாறிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கோயிலை கட்டி அதில் வந்து லிங்கத்தை வச்சுட்டு வழிபட்டிருக்கிறாரு. அதனால அந்த கீரிமலை வந்துட்டு திருத்தம்பலேஸ்வரம் கோவிலுன்னு சொல்றாங்க, நகுலேஸ்வரம் கோயிலுன்னு சொல்றாங்க. அந்த முனிவரோட பேரை சொல்றது மாதிரி. இந்த ஊரணியில வந்துட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் டெய்லி குளிக்கிறாங்க, அவங்களோட பாவ புண்ணியம் தீர்றதுக்காக. நோய் நொடிகளும் தீரும்னு சொல்றாங்க. நானும் இந்த ஊரணியில குளிச்சுட்டு இப்போ வந்துட்டு நான் கோயிலில் போய் சாமி கும்பிட போறேன். வாங்காவின் இளவரசர் விஜயாவின் ஆட்சி காலத்துல, அதாவது கிமு ஐநூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து ஐநூத்தி அஞ்சுக்கு இடப்பட்ட காலத்துல இந்த கோயில் வந்துட்டு மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து ரொம்ப பழமையான ஒரு சிவாலயம். பஞ்ச ஈஸ்வர தீவுல வடக்கு நோக்கி அமைந்துள்ள ஒரு கோவில். Kankesanturai பாண்டிய சோழ இளவரசி மருதபுர வீரவல்லி வந்துட்டு அவங்க மூஞ்சி வந்துட்டு ஏதோ சிதவடைஞ்சிருக்கு. அவங்க வந்துட்டு இந்த நீரூற்றுல வந்து குளிச்சிருக்கிறாங்க. குளிச்ச பிறகு அவங்களுக்கு வந்துட்டு அந்த மூஞ்சி சரியாயிருச்சா. அது வந்து கிபி எழுநூத்தி எண்பத்தஞ்சுல ந நகுலேஸ்வரத்துல இருந்து ரெண்டு மைல் தொலைவில் மாவிட்டபுரம் கந்தசாமி கோயிலையும் அவங்க கட்டியிருக்கிறாங்க. பின்னர் அந்த ராணி வந்துட்டு விஜய வம்சத்தோட வாரிசான உக்கிரசிங்கனை வந்துட்டு இந்த கோயில் ஊரணியில தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. மகாபாரதத்துல நாககன்யா நாக மன்னரின் மகள் உலுப்பிய வந்துட்டு அர்ச்சுனன் காதலிச்சிருக்காரு. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மகன் பிறந்திருக்கிறான். அவன் பேர் வந்துட்டு அரவான். அவங்க காதலிச்ச இடம் இங்கே தான். இந்த தீர்த்த கணத்துல வந்துட்டு ராமர், நகுல முனிவர், சோழவேந்தன், நலன், அர்ச்சுனன், மருதபுர வீரகவல்லி, ஆதிசோழ மன்னன், முசுகுந்தன் இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த தீர்த்த குளத்துல குளிச்சிருக்கிறாங்க. நானும் இந்த தீர்த்த குளத்துல குளிக்கிறேன். அப்ப நான் எவ்வளவு ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கேன்னா. நகுல முனிவர் வந்துட்டு ஒரு முனிவர் கிடையாதுங்க, அவர் ஒரு வேடரு. அதாவது மேருமலையில ஒரு பக்கத்துல தவம் செய்து கொண்டிருக்காரு ஒரு முனிவர், சுதாமா அப்படின்னு ஒரு முனிவர். அவருக்கு வந்துட்டு இந்த வேடன் வந்துட்டு ரொம்ப இடையூறு செய்திருக்கிறான். அப்போ வந்து அந்த முனிவர் வந்து கோவப்பட்டு இவருக்கு வந்து மூஞ்சி வந்துட்டு கீரி மாமா மாறணும்னு சொல்லிட்டு வரம் கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு அதுக்கு பிறகு அந்த வேடன் வந்துட்டு இந்த குகையில தவம் இருந்து அதுக்கு பிறகு இந்த ஊரணியில குளிச்ச பிறகுதான் அந்த கீரி முகம் வந்து மாறி மனுஷ உருவத்துக்கு வந்திருக்கு. அதனாலதான் இது வந்துட்டு கீரி மலைன்னு சொல்றது. அதாவது வட வடமொழியில என்ன சொல்லுவோம்னா ச சமஸ்கிருதத்துல கீரி கீரிங்கிறதுக்கு நகுலேஸ்வரம்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த கோயிலுக்கு நகுலேஸ்வரம்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலோட வரலாறுலாம் பல புராணத்துல சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு தட்சிண கைலாச புராணம், யாழ்ப்பாண வைபவ மாலை, நகுலமலை சதகம், குறவஞ்சி, நகுலாம்பிகை, இது மாதிரி நிறைய புராணத்துல எல்லாம் இந்த கோயிலோட பெருமைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
வரலாற்று அடிப்படையில் இலங்கையின் நான்கு திசையிலும் நான்கு ஈச்சரங்கள் இருந்து தான் இலங்கையை காத்திருக்குது. அந்த நான்கு ஈச்சரங்கள் வந்துட்டு பஞ்ச ஈச்சரமாக முன்னேச்சரமும் சேர்த்து அழைக்க அழைக்கிறாங்க. அதாவது நகுலேச்சரம், திருக்கோணேச்சரம், திருக்கேத்தீச்சரம், தொண்டேச்சரம், முன்னேச்சுவரம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்ச ஈச்சரமாக அதை கூப்ப அழைக்கிறாங்க. இப்போ வந்துட்டு நான் அந்த கீரிமலை ஊரணியில் குளிச்சுட்டு நான் இப்போ வந்து இந்த தெரியுது பாருங்க கோவில். நான் அந்த கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன் பகவானை தரிசிக்கிறதுக்கு. எந்த ஒரு டூரிஸ்ட்டு வந்தாலும் யாரும் இலங்கைக்கு வந்தாலும் இந்த இடத்துக்கு வர்றது ரொம்ப ஈஸி தான். யாழ்ப்பாணத்தில் இருந்துட்டு உங்களுக்கு பஸ் இருக்குது, ஆட்டோ வசதியெல்லாம் நிறைய இருக்குது. இதுக்கு பக்கத்தில் தான் ஏர்போர்ட்டெல்லாம் இருக்குது. அதனால் இங்கே வர்றது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நிறைய டூரிஸ்ட் வர்றாங்க. அதே மாதிரி இங்கே உள்ள மக்களும் இங்கே அடிக்கடி வர்றாங்க. நல்ல ஒரு புகழ்பெற்ற ஒரு சிவாலயம் அது. நீங்கள்லாம் வந்தீங்கன்னா இலங்கைக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ஒரு சிவாலயத்துக்கு வாங்க. பாருங்கள், இங்கெல்லாம் மடங்கள்லாம் இருக்குது. இங்கே தங்குறதுக்கு வசதிகள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. கடைகள் இருக்குது, சாப்பிடவெல்லாம் முடியும். நமக்கு தேவைப்பட்ட பொருட்களும் வாங்க முடியும். ரோடு வசதியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஏரியாவிலையும் தமிழர்கள் தான் அதிகமாக வசிக்கிறாங்க. அதனால் இங்கே வந்து லாங்குவேஜும் ஒரு பிரச்சனையே இல்லை, மொழி பிரச்சனையே கிடையாது. தமிழ் பேசுகிறது தான் எல்லா கடைகள்லேயும் தமிழ் தான் பேசுகிறாங்க. எல்லா இடத்துலையுமே தமிழ் எழுதியிருக்கு. அதனால் ஒரு பிரச்சனையே இல்லை. நிறைய கடைகள்லாம் இருக்குது பாருங்கள், டூரிஸ்டெல்லாம் வர்றாங்க. ஸ்ரீலங்கா ஒரு ஆன்மீக பூமின்னே சொல்லலாம். எங்கே போனாலுமே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கோவில் இருக்குது. அதாவது கோவில் இருக்கிற இடத்துல தான் குடியிருக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஸ்ரீலங்காவே ஒரு கோவில் பூமி தான். இதெல்லாம் இதுதான் ஆரம்ப காலத்தில் இருந்த ஒரு நகுலேஸ்வரம், பழைய காலத்தில் உள்ள ஒரு கோவில். பல இடிபாடுகள், பல படையெடுப்புகள், அழிவுகளுக்கு பிறகு இப்போ அது பக்கத்தில் வந்துட்டு பெரிய கோயிலை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த இடத்துல தமிழ் பொண்ணு தான் திராட்சை பழம் விற்கிது. விலைகள்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டு விலையே சொல்லலை. அதுக்கப்புறம் நீங்கள் தமிழான்னு கேட்டு அவங்கள பேச வைக்கிறதுக்குள்ள பெரும்பாடாயிருச்சு. இது ஒரு ரெண்டு விதமான ப திராட்சை பழம் வச்சுருக்கிறாங்க. எழுநூறுரூவா ஒரு கிலோ, மற்றது தொள்ளாயிரரூவா ஒரு கிலோன்னு சொன்னாங்க. நாங்கள் டேஸ்ட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு. ஒரு கிலோ வாங்கினோம் திராட்சை பழம். அதாவது நம்ம தமிழ் மக்களுக்கு ஒரு உதவியாகவும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு காரணம் நம்ம ஒரு கிலோ திராட்சை பழம் வாங்கினதுக்கு.
இந்த கோவிலோட நுழைவு வாயிலில் ஸ்தல புராணம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அது தமிழ்லையும் எழுதியிருக்கு, சிங்களத்துலையும் இருக்குது. கோவில் பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக மிகப்பெரிய கோயிலாக கட்டியிருக்கிற கட்டியிருக்கிறாங்க. பலவிதமான படையெடுப்புகள், பலவிதமான ஆக்கிரமிப்புகள், அதுக்கெல்லாம் தாண்டி மறுபடியும் இந்த கோவில் வந்துட்டு நில நிற்குன்னு சொன்னால் இதுக்கு பின்னாடி பல பேரோட உழைப்பு இருக்குது. ஆறுமுக நாவலரை பற்றி கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ நான் தனியாக போடுறேங்க. இந்த கோவில் கட்டப்பட்டது ஆறுமுக நாவலரால் தான் ஆரம்ப காலத்தில் கட்டியிருக்கிறாங்க. அவர் திருக்குறளுக்கு தமிழுக்கெல்லாம் நிறைய தொண்டு பண்ணியிருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக ஆறுமுக நாவலரை பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோ பண்ணணும். நான் ஒரு வழியாக அந்த சன்னதி முன்னாடி வந்துட்டேங்க. சன்னதி முன்னாடி செருப்பெல்லாம் கழட்டி போட்டுட்டு தான் உள்ளே வரணும். இந்த பகவானோட அருள் வந்துட்டு எல்லாருக்கும் கிடைக்கணும். நான் உங்களுக்காகவும் என்னோட குடும்பத்துக்காகவும் நண்பர்களுக்காகவும் போயிட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த இடத்துலையும் இதோட வரலாறு எழுதி வச்சிருக்கிறாங்க பாருங்க. நகுலேஸ்வரம் கோவில் கீரிமலை, இதோட புல் வரலாறு இங்கேயும் எழுதி வச்சிருக்கிறாங்க. நான் இப்போ வந்துட்டு உள்ளே வந்துட்டேன். இந்த கோயில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் இருக்குது. அங்கே அர்ச்சனை சீட்டெல்லாம் இங்கே விற்கிறாங்க. நம்ம வந்துட்டு காசு இங்கே கட்டினோம்னா அர்ச்சனை சீட்டு கிடைக்கும். இல்லை அதே மாதிரி அர்ச்சனை சாமானும் இங்கே கிடைக்குது. ஆனால் யாருமே கோயில் உள்ளே போகணும்னா சட்டையை கழட்டிட்டு தான் போகணும். எல்லா விதமான பக்தர்களும் சட்டை கழட்டிட்டு தான் உள்ளே போகிறாங்க. யார் வேணாலும் அன்னதானம் பண்ணலாம். இங்கே வந்துட்டு அன்னதானம் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்க பேமெண்ட்டு சொல்லுவாங்க, எத்தனை பேருக்கு எத்தனாயிரம் பேருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு பேமெண்ட்டு கட்டுனீங்கன்னா அன்னதானம் பண்ணலாம். இது வந்து கோயிலோட நுழைவு வாயில். இது ஒரு சிவாலயம் தான். அது உள்ளே வந்துட்டு நான் சட்டையை கழட்டிட்டு தான் உள்ளே போகிறேன். சட்டையெல்லாம் போட்டுட்டு உள்ளே போகக்கூடாது. சன்னதியில் வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலவுடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நான் கோயில் உள்ளே வந்துட்டு எல்லாம் சுற்றி வந்தேன். சுற்றி வந்து எல்லாருக்காகவும் வேண்டினேன். இப்போ வந்து பாருங்கள், இந்த முன்னாடியே எவ்வளோ பெரிய சிலைகள், எல்லா சாமியோட சிலைகள் இதெல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இங்கே வந்துட்டு சிவாலயத்துக்கு முன்னாடி நந்தி சிலை இருக்குது, கொடிமரம்லாம் இருக்குது.
இங்கே இப்போ ஸ்ரீலங்காவில் உள்ள ஐந்து சிவாலயத்தில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு சிவாலயம். எத்தனை சான்றோர்கள் மகான்கள்லாம் அந்த இடத்துல வந்து இந்த சிவனை வணங்கியிருக்கிறாங்க. அந்த இடத்துல நானும் வந்துட்டு இந்த பாருங்க, தூரத்தில் தெரிகிறது தான் சன்னதி. அந்த சிவனை நானும் தரிசிக்கிறதுக்கு எவ்வளோ ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கேன். அந்த கொடிமரத்து பக்கத்தில் நடந்து போகிறேன் பாருங்கள், எவ்வளவு நான் ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கேன்னு. நான் இப்போ வந்து கடவுளை மனம் உருகி வேண்டினேன் எல்லாருக்காகவும். நான் எப்போதுமே எனக்காக எந்த கோயிலையும் வேண்டினதே கிடையாது. எல்லாமே கடவுளோட அனுக்கிரகம் தான். இங்கே தான் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாரு. அவ்வளோ ஒரு புகழ்பெற்ற. ஓகே நண்பர்களே, நான் அந்த கோயிலோட ஃபுல் ஹிஸ்டரி டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஸ்ரீலங்காவில் இருந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கெல்லாம் வாங்க. இந்த கடவுளோட அனுக்கிரகம் உங்களுக்கு கிட்டட்டும். நான் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த கோவிலில் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நான் இப்போ கிளம்புறேன். நான் நாளைக்கு வந்துட்டு திருக்கோணேஸ்வரம் போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள். ஓகே நண்பர்களே, நம்ம வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.